அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல அந்த முழு முதற் தமிழ்க்கடவுள் பிள்ளையாரை வணங்கி இன்றைய நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்கின்றோம் நண்பர்களே. உடனே கேட்காதீங்க, சார் தமிழ்கடவுள்னா முருகன் தானே, நீங்க என்ன பிள்ளையார்னு மாத்தி சொல்றீங்களே அப்படின்னு. அதாவது யாராவது எதையாவது சொல்லும் போது நம்ம யோசிக்கணும். அப்படியே அதை காதுல வாங்கி மூளையில போட்டுக்கிறதுன்றது சரியில்லை. பாருங்க, இந்த காதுகளை வந்து நம்ம இந்த குப்பை தொட்டியோட வாய் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கண்ட குப்பைகள்லாம் வரும்போது அதை அப்படியே வாயை திறந்து அப்படியே மூளையில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அதை ப்ராசஸ் பண்றதே கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் நமக்கு வருகின்றது. நேத்துக்கே நாம பார்த்தோம், பாலும் தெளிதேனும், அதுல வேற அந்த கோலஞ்செய் அப்படின்ற ஒரு வார்த்தையை மிஸ் பண்ணிட்டேங்க. உடனே நமது மனசாட்சி ஒண்டி புலி ஒரு போட்டியே வச்சுட்டாரு. அந்த பிழையை கண்டுபிடிப்பவர்களுக்கு கொழுக்கட்டை உப்புமா பரிசு அப்படின்னு அதையும் ஒருத்தர் தட்டிட்டு போயிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஔவையார் வந்து முருகரிடம் பக்தியாக இருந்தவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த முருகனே சிறுவனாக வந்து தமிழிலே ஔவையாருடன் விளையாடினார் அப்படின்றது நமக்கு தெரியுங்க. ஆனாலும் நீங்க என்னதான் தமிழ் கடவுள் முருகன் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஔவையார் பிள்ளையார் கிட்டதான் வந்து சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு கேட்டாங்கன்றதை நம்ம நேத்துக்கே பார்த்தோம். அப்புறம் அந்த விநாயகரை, பிள்ளையாரை, ஆனை முகத்தோனை தமிழ் கடவுள்னு சொன்னா என்ன தப்பு எனக்கு சொல்லுங்க. சரிங்க, இப்ப வந்து முருகன் தான் தமிழ் கடவுள், பிள்ளையார் இல்லை அப்படின்னு சொன்னா திடீர்னு சில பேர் வருவாங்க, இந்த முருகன் வேற குமரன் வேற, குமரன் வேற கார்த்திகேயன் வேற, இது முருகனே இல்லை, இது குமரனே இல்லை அப்படின்லாம் கொளுத்தி விட்டு போயிட்டே இருப்பாங்க. சரி, என்ன பண்றது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆமா, இங்க வந்து அரிசி இதுதான் தமிழர்களுடைய உணவு, தமிழர்கள் மட்டுமே சாப்பிடுகின்றார்கள் அப்படின்னா அவனே யோசிக்க வேணாம். சீனால வந்து அவங்க வேற ஏதோ பேர் வச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆந்திரால வேற ஏதோ பேர் வச்சுக்கிறாங்க, கேரளால வேற ஏதோ பேர் வச்சுக்கிறாங்க. அது சாப்பிட்ற சப்ஸ்டன்ஸ் ஒண்ணுதான் அப்படின்னாலும் அரிசின்னா இங்க மட்டும்தான், அப்படித்தான் எடுத்துக்கணும். அந்த மாதிரிதான் வந்து பொங்கல் வந்து தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? சரிங்க, நீங்க தமிழர் திருநாள்னு சொல்றீங்க, அப்பனா தமிழர்களுக்கு மட்டும்தான் இது திருநாளா? இதே இந்தியாவிலேயே பல மாநிலங்களிலும் அதே தினம் வேற வேறு பெயர்ல கொண்டாடுகின்றார்கள். இந்தியாவை விடுங்க, சவுத் ஈஸ்ட் ஏசியா, இது சாக்ரடீஸ் இல்ல, சவுத் ஈஸ்ட் ஏசியாலேயே பல நாடுகளிலும் இந்த பண்டிகை வேறு வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகின்றது. அப்புறம் நீங்க இது தமிழர்களுக்கு மட்டுமே உரித்தான திருநாள்னு எப்படி சொல்ல முடியும்னு என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா? ஆர் அட்லீஸ்ட் யோசிச்சிருக்கோமா? இதுதான் சிக்கல், புரியுதுங்களா?
சரி, இப்ப முருகன் தமிழ் கடவுள்னு சொல்றீங்க. அப்ப வந்து முருகனுடைய அண்ணன் பிள்ளையார் யாரு? நல்ல காலம், பிள்ளையார் வேற விநாயகர் வேற, விநாயகர் வேற கணேஷ் வேற அப்படின்லாம் யாரும் உருட்ட முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது வடக்கா இருந்தாலும் சரி, தெற்கா இருந்தாலும் சரி, இந்தியாவை தவிர்த்து பிற நாடுகளில் நடக்கும் வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, கணபதி அப்படின்னா அந்த ஆனை முகத்தோன் தும்பிக்கையோடு தான் அவர் காட்சி தருகின்றார். அதனால இவர் வேற அவர் வேற அப்படின்னு யாரும் வளர முடியாதுங்க. வளரினாலும் அது வேலைக்காவாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, பிள்ளையார் வந்து ஔவையார் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சங்கத்தமிழ் மூன்றும் கொடுத்தார். அவங்க அப்பா சிவபெருமான் தமிழ்ல என்ன அழகா ஒரு செய்யுள் எழுதியிருக்காரு. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழிய நட்பின் மயிலியல் செரியயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளதோ நீ அறியும் பூவே. இங்கோ கேட்ட மாதிரி இருக்கா? ஆமா, இது வந்து 7வது 8வது பாட புஸ்தகத்துல படிச்சதெல்லாம் ஞாபகம் வராது. அந்த திருவிளையாடல் படத்துல இப்ப டக்குன்னு ஞாபகம் வந்திருக்கும் பாத்தீங்களா உங்களுக்கு? ஏங்க, அந்த சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் நடந்தது எங்க? நம்ம ஊர் மதுரையில. அப்புறம் நாங்க வந்து முருகன் மட்டும்தான் தமிழ் கடவுள் அப்படின்னா அப்ப சிவபெருமான் பார்வதி, பார்வதி யாருங்க? இங்க மதுரை அரசனுக்கு மகளாக பிறந்தவள், சிவபெருமானை கணவனாக ஏற்றுக்கொண்டவள். அந்த நரியை பரியாக்கது ஆகட்டும், இல்ல தருமிக்கு பொற்கிழி கொடுத்த படலமாகட்டும், இந்த மாதிரி எத்தனை திருவிளையாடல்கள் இதே மண்ணில நடந்திருக்கின்றது. இதே சிவபெருமான் தானே அந்த சுந்தரருக்காக திருவாரூர் வீதிகளிலே தூது சென்றார். இதே சிவபெருமான் தான் சுந்தரருக்காக அந்த மரத்துல சாட்சி சொல்கிறேன் மறைந்திருக்கிறேன் அப்படின்னாரு சங்கிலி நாச்சியார்கிட்ட. இதெல்லாம் நமக்கு மறந்து போயிடுச்சா? அப்போ இதே தமிழகத்துலதான் அவருடைய திருவிளையாடல்கள்லாம் நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லும் போது அப்ப சிவபெருமான் தமிழ் கடவுள் இல்லையா? இங்க தமிழ்நாட்டுல மதுரை அரசனுக்கு மகளாக பிறந்த பார்வதி தமிழ் கடவுள் இல்லையா? முருகன் மட்டும்தான் தமிழ் கடவுளா? அடுத்தது கடவுள் அப்படின்னாலே அந்த கான்செப்டே யூனிவர்சல். இந்த பிரபஞ்சம் முழுமையும் படைத்தவர் கடவுள். அது நீங்க எந்த கடவுளா வேணா எடுத்துக்கங்க, எந்த மதத்து கடவுளா இருந்தாலும் எடுத்துக்கங்க. இந்த பிரபஞ்சத்தை நாம உலகம்னு சொல்றோம். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது அந்த கடவுள் தான் அப்படின்னு தான் எல்லா மதங்களும் கூறுகின்றன. அதைத்தான் எல்லா மதத்தை ஃபாலோ பண்றவங்களும் நம்புறாங்க. அப்புறம் ஏங்க நீங்க வந்து இந்த லாங்குவேஜுக்கு இந்த கடவுள் இல்லை, இந்த நாட்டுக்கு இந்த கடவுள் அப்படின்னு யாராலையாவது சுருக்க முடியுமா சொல்லுங்க? கடவுள்ன்றது யூனிவர்சல். ஆனா ஃபாலோ பண்றவங்க தான் இந்த மாதிரி அப்படி பிரிந்து கொண்டு குழுக்களாக இருக்கின்றார்கள். இப்ப புரியுதுங்களா விஷயம்? இதுக்கு தான் சொல்றது, யார் எதை சொன்னாலும் நாம கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு. அது இல்லாததுனால தான் வந்து இன்னைக்கு சொல்ல போனா நம்ம பசங்கள்ல இன்னைக்கு எத்தனை பேர் வந்து பக்தியுடன் இருக்கின்றார்கள்? எனக்கு பதில் சொல்லுங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது கோயிலுக்கு போனோம் ஃபேமிலியோட, அது போனா ரொம்பவே நல்லது. அது முடியலையா, சரிப்பா நீ வந்து ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போதோ இல்லை ஆஃபீஸ் போகும்போதோ இல்லை உனக்கு டைம் கிடைக்கும் போதோ வாரத்துல ஒரு நாளாவது போயிட்டு வா அப்படின்னு நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோமா?
அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாமளே வந்து அப்படியே கொஞ்சம் இதெல்லாம் நிஜமா இருக்குமோ, மூட நம்பிக்கைன்னு சொல்றாங்களே, அது வந்து நிஜமாவே மூட நம்பிக்கையா, அந்த பகுத்தறிவு தான் உண்மையா இருக்குமோ இப்படின்னு ஒரு காலத்துல நாமளே வந்து அப்படியே கொஞ்சம் பால் மாற ஆரம்பிச்சிட்டோம். என்ன இப்போ அவசரம் அவசரம் போயின்னுக்கிறோம், இதுல எங்க அது மனசுல கடவுள் பக்தி இருக்குதுங்க, அதெல்லாம் பார்த்து பாருங்க இப்படின்னு நாமளே சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நம்மளை பார்த்து தானே பசங்க நடக்கும், முன்னேர் போற மாதிரி தான் பின்னேர் போவோம் அப்படின்னு கிராமத்துல ஒரு சொலவடை இருக்குது. நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரிதான் நம்ம பசங்க நடந்துப்பாங்க. சொல்ல போனா அதை விட இன்னும் மோசமாக கூட நடந்துக்கலாம், அதை யாரும் தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி, இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்போம். பிள்ளையார் சந்நிதியை வந்து சுத்தி வருதுன்றது என்னைக்குமே நம்ம சுத்தி வருவோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நாமெல்லாம் சின்னவங்களா இருக்கும் பொழுது அந்த பிள்ளையார் சந்நிதியை சுத்தி வரவங்கெல்லாம் எப்படி தலையில குட்டிக்கிறது, தோப்பு கரணம் போடுறது, இதெல்லாம் நிறைய பார்க்கலாம். நாமளும் நிறைய செஞ்சிருப்போம். அது சரி, இப்ப வந்து வயசாகி போயிடுச்சு, எங்க குனிகிறது அதெல்லாம் நடக்காது, தலையிலையாவது குட்டிக்கலாம்னா அதையும் நம்ம பண்றது கிடையாது. ஈவன் யங்ஸ்டர்ஸ் கூட நிறைய பேர் இந்த மாதிரி பண்றதை நம்மால பார்க்க முடிவதில்லை. என்ன காரணம் சொல்லுங்க? Very simple. இதெல்லாம் மூட நம்பிக்கை, பத்தாம் பசலித்தனம் அப்படின்னு ஒரு காலகட்டத்துல நம்ம காதுல அந்த குப்பையை அப்படியே கொட்டி வச்சாங்க. நாம அதை வாங்கி அப்படியே மண்டை ஃபுல்லா ரொப்பி வச்சுன்னுக்கிறோம். அந்த குப்பையே அங்க நாரி நிக்குது அப்படின்னும் போது எங்க நம்ம யோசிப்போம்? இப்போ ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஆராய்ச்சியில பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி தலையில குட்டிக்கிறது, தோப்பு கரணம் போடுறது அப்படின்றது வந்து மூளைக்கும் உடம்புல இருக்க நரம்புகளுக்கும் ரொம்பவே உபயோகமாக இருக்கின்றது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதுலயும் மாணவர்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குது, அவங்க மூளை புத்துணர்ச்சி பெறுகின்றது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதைத்தானடா அந்த காலத்துல இருந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். குறுக்கால எவனோ ஒருத்தன் பூந்து இந்த முருகர் வேற கார்த்திகேயன் வேறன்னு ஒருத்தர் கிளப்பி விட்டா மாதிரி இந்த மாதிரி நீ தோப்பு கரணம் போடுறது, குட்டிக்கிறது, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு யாரோ சொன்னா நாமளும் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். இது போட்டா யாராவது நம்மளை வந்து கேலி பண்ணுவாங்களோ இல்ல ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ அப்படின்னு வேற நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உடம்பு ஒத்துழைக்கல, நீங்க குனிய முடியலன்னா அது வேற விஷயங்க. மற்றபடி உடம்பு ஒத்துழைக்க இதுக்கு இது குட்டிக்கிறதுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது எவ்வளவு பெரிய தொப்பா இருந்தாலும் நம்ம வந்து தலையில குட்டின்னு போலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொன்னதை நம்ம ஏத்துக்கினதோட விளைவுகள் இது, புரியுதுங்களா? இப்ப இதையெல்லாம் ஒரு வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்ணி தம்பி இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னா, ரைட்டு, சயின்ஸு விளக்கெண்ண. அப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்ததுக்கு பேர் என்ன? இப்ப பாத்தீங்கன்னா மேல் நாடுகள்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா புதுசா என்ன ஆராய்ச்சி பண்றதுன்னு யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சனாதன தர்மத்துல என்னென்னலாம் இருக்குதோ அதையெல்லாம் ஒண்ணு எடுத்துக்கின்னு கரெக்டு, இது ஏதோ பண்ணியிருக்காங்க, இது ஏதோ சொல்லியிருக்காங்க, இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம், இப்படியே பண்ணிட்டு போயிடலாம். புதுசு புதுசா எதையோ கண்டுபிடிச்சி நோபல் பரிசு கூட வாங்கலாம் அப்படின்னு வச்சுக்காங்களேன். அதுக்கப்புறமா நாம அதை நம்ப ஆரம்பிப்போம். அப்ப கூட வந்து இதான்ப்பா வெள்ளைக்காரன் சயின்ஸ் என்ன அட்வான்ஸ் ஆகுறான் பாரு அப்படிதான் சொல்லுவோமே தவிர, அட விளக்குனீங்களா, இது ஏற்கனவே இங்க இருந்த விஷயம் தானே, அதைத்தானே அவன் மறுபடியும் கண்டுபிடிச்சிக்கிறான் அப்படின்னு நம்ம யாரும் யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்முடைய பெருமையை நாம தெரிஞ்சிக்க கூடாது அப்படின்னே வந்து ஒரு பெரிய சதி வேலை நடக்கின்றது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒண்ணு வேணாங்க, என்னை ஸ்கூல் சேர்க்கும் போது எங்க பாட்டி சொல்லுவாங்க, அதாவது ஒரு 47 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து டேய் வெண்டைக்காய் நிறைய சாப்பிட்றா, கணக்கு நல்லா வரும் அப்படின்வாங்க. நாங்கெல்லாம் எனக்கு அப்போ பகுத்தறிவு கிடையாதுங்க, அதனால வெண்டைக்காய்க்கும் கணக்குக்கும் என்ன சம்பந்தம்லாம் கேட்கல, பாட்டி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் நிறைய சாப்பிடுவாங்க. ஆனாலும் நமக்கு கணக்கு வரல, அது வேற விஷயம். ஆனா அதுக்கப்புறமா தான் தெரியுது வெண்டைக்காய் சாப்பிட்டா அது மூளைக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கின்றது. இது வந்து அந்த ஒவ்வொரு வெஜிடபிளுடைய நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல இருக்கின்ற ஒரு உண்மை. இந்த அறிவியல் சொன்னதுனால இன்னைக்கு அதை எல்லாரும் ஏத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்க பாட்டிக்கு அவங்க பாட்டி அவங்க பாட்டின்னு அப்படின்னு தலைமுறை தலைமுறையா சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எந்த லெபார்டரியில ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்க சொல்லுங்க. ஆனா ஒரு ஆச்சரியமான உண்மை, என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? வெண்டைக்காய் வந்து மூளைக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வெண்டைக்காயை கட் பண்ணி பாருங்க, அந்த வெள்ளை வெள்ளையா அந்த மணிகள் இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் எப்படி கொழ கொழ கொழன்னு ஒட்டின்னு இருக்கும் ஒன்னோட ஒண்ணு அந்த மணிகள். இப்ப நம்ம மூளையை எடுத்து பாருங்க, அதுல ரெண்டு விஷயம் முக்கியமானது. அந்த மூளையில அந்த நினைவுகளை ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த ஒயிட் பார்ட்டிகல்ஸ் ஆர் அதை கிரே மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அதுகளுக்குள்ள இருக்கின்ற அந்த நெட்வொர்க்கு. என்னங்க, வெண்டைக்காயில அதே மாதிரி தான் அந்த மணிகள், அது அந்த கொழ கொழன்னு அந்த நெட்வொர்க்கு. மூளையும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. இது எப்படி நம்ம முன்னோர்கள் யோசிச்சாங்க? கேரட் எடுத்துக்கங்க. சரி, கேரட் வந்து நம்ம ஊர் காய்கறி கிடையாது, அது வந்து வெளியிலேருந்து வந்தது. இருந்தாலும் இந்த கேரட் அப்படி நறுக்கிட்டு அப்படி பாருங்க, நம்ம கண்ணுடைய குறுக்கு வெட்டு தோற்றம் மாதிரி அது இருக்குங்க. அது அதனாலதான் கேரட்டு கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்றோம். இப்ப சொல்லுங்க, இந்த கேரட்டு கண்ணு மாதிரி இருக்கிறதுனால கண்ணுக்கு நல்லதா, இல்ல கண்ணுக்கு நல்லதா இருக்கணுன்றதுக்காக அது கண்ணு மாதிரி ஆச்சா? இது டிஸ்கஷன் வேற மாதிரி போகும், அதை இன்னொரு நாள் நம்ம பேசிக்கலாம். ஸோ பகுத்தறிவு அப்படின்ற ஒரு போர்வையில நமது அந்த ஆழ்ந்த ஞானம் அப்படின்றத தொலைத்து விடாதீர்கள். இதுதான் நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம். யார் எது சொன்னாலும் உண்மையான பகுத்தறிவோட செயல்படுங்கள். யோசிச்சு பாருங்க, இவங்க இது மாதிரி சொல்றாங்களே, இது சரியா? இந்த பொங்கல் வந்து தமிழர் பண்டிகைன்னு சொல்றாங்களே, தமிழர்கள் மட்டும்தான் கொண்டாடுறாங்களா?
தமிழர்னா யாரு? தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாம் தமிழரா? இல்ல தமிழ்நாட்டுல பிறந்தவர்கள் எல்லாம் தமிழரா? இல்ல தமிழ் பேசுபவர்கள் எல்லாரும் தமிழரா? இல்ல சீமான் சொல்றவங்க மட்டும்தான் தமிழரா? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அந்த மாதிரி யோசிக்கணும் அப்படின்னா மூளை வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும். அந்த மூளை நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா வெண்டைக்காய் சாப்பிடணும். அதுவும் நம்ம பாட்டி சொன்னதுதான். அதனால பாட்டி சொல்லை தட்டாதே. இந்த இனிய பிள்ளையார் சதுர்த்தி நாளில் அந்த முழு முதற் கடவுள், தமிழ் கடவுள், இந்த உலகத்துக்கே மூல முதன்மன் பிள்ளையார், அவரது ஆசிகள் எல்லாருக்கும் கிடைக்குமாறு வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.